ஹாய் மக்களே, எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஹெல்தியான முருங்கைக்காய் பொரியலை தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பீசஸாக கட் பண்ணிக்க போகிறோம். ரொம்ப அதிகமாக நார் எடுக்க வேணாம், நார் இல்லாமல் கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும், ஏன்னா முருங்கைக்காவை கழுவணும். நல்லா கை போட்டு அலசி எடுத்துக்கோங்க. இந்த சைஸ் இருந்தால் போதும். இப்போ ஒரு பாத்திரத்தில் இதை எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு கிளாஸ் தண்ணி எடுத்து கொதிக்க வச்சு இந்த மாதிரி முருங்கைக்காவை அதில் போட்டோம்னா வேகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். இருபது நிமிஷம் கழித்து காயை வடித்து எடுத்துக்கலாம். காய் நல்லா வெந்துடுச்சு. அடுப்பு பற்ற வச்சு வாண்டிலில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை, பெரிய பெரிய வெங்காயம் ரெண்டு. வெங்காயம் பொன்னிறமாக வந்துடுச்சு. இப்போ தக்காளி ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வதங்கின அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு, துருவன தேங்காய் ஒரு மூடி. முருங்கைக்காவை இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
கொத்தமல்லியை தூவி விட்டுட்டு இறக்கிக்கோங்க.
ஒரு பாத்திரத்தில் கொட்டி எடுத்துக்கோங்க. சுவையான முருங்கைக்காய் பொரியல் ரெடி. சாதத்தோட சேர்த்து சாப்பிட்டாலும் ரொம்ப சுவையாக இருக்கும். இதே மாதிரி நிறைய டிஷ்ஷு செய்யறதை பார்க்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.